வணக்கம். sathya shiva craftsல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டு roll ஒயர் கூட தான் பார்க்க போகிறோம். ரெண்டு கூடைங்களுமே ஒரு சின்ன சின்ன ஒரு மெஷர்மெண்ட்ஸில் நான் போட்டிருக்கேங்க. ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் ஆகும். அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து வரி டைப் கூடைங்க. இது இந்த கூடைங்க எல்லாமே வந்து எனக்கு வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஆர்டர் கொடுத்த கூடைங்க தான். இது வந்து வரி டைப்பு. இது வந்து லைட் வயலட் இருக்கு இல்லையா, அதுவும் சாண்டலும் யூஸ் பண்ணி நான் அந்த கூடையை வந்து மேக் பண்ணியிருக்கேன். கீழே வந்து பேஸ் வந்து 9 போட்டு குச்சி சொருவியிருக்கேன், குமிழும் அடிச்சிருக்கேன். சரிங்களா? இந்த கூடையெல்லாம் என்கிட்ட வந்து வாங்கும் பொழுது நான் வந்து குமிழ் அட்டாச் பண்ணி கொடுத்துருவேங்க. இப்போ இந்த கூடையோட மெஷர்மெண்ட்ஸ் வந்து என்ன அப்படின்னா 6 அடியில் 24 ஒயர் பேஸ், நீளத்துக்கு வந்து 24 ஒயர் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஹைட் வந்து 23 போட்டிருக்கேன். சாரி, ஹைட் வந்து 22 போட்டிருக்கேன். மெஷர்மெண்ட்ஸ்ன்னு பார்த்தா இந்த கூடைக்கு வந்து 6 அடியில் 24 ஒயர், பேஸ் வந்து 9 வச்சு இந்த கூடையை மேக் பண்ணியிருக்கேன். ஹைட் எப்படி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா 5 சாண்டல் 2 பர்பிள், 5 சாண்டல் 2 பர்பிள், 5 சாண்டல் 2 பர்பிள், அதுக்கப்புறமேல பார்டரில் வந்து ஒரு சாண்டல், அந்த மாதிரி நான் கொடுத்துருக்கேன். கூடை பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இது வந்து 2 கட்டு கூடை. இந்த கூடை வந்து நான் 230 ரூபாய்க்கு வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா எனக்கு வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஹேண்டில் மெஷர்மெண்ட்ஸ் இது மாதிரி கூடையெல்லாம் போடும் பொழுது நம்ம ரன்னிங் ஒயர் என்ன யூஸ் பண்ணுறோமோ, சரிங்களா, ரன்னிங் ஒயர் வந்து என்ன யூஸ் பண்ணியிருக்கோமோ அந்த ஒயர்லேயே வந்து இன்னர் ஒயர் எடுத்துக்கிட்டால் தான் நீட்டாக இருக்கும். இங்கே பாருங்களேன், உள்ள ஃபுல்லாகவே வந்து அந்த லைட் வயலட் கலர் தெரிகிறதுனால நான் இன்னர் ஒயரும் அதை எடுத்துக்கிட்டால் தான் இந்த கூடை வந்து பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்கும். அதே நான் ஆப்போசிட்டில் வந்து சாண்டில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, ஆனால் எடுக்கலை பார்த்தீங்களா. இதுமாதிரி கூடையெல்லாம் நான் இது எங்கள் வீட்டுக்கு வந்து பக்கத்தில் சேல்ஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு நான் டிஃப்ரெண்ட் காமிக்கணும் அப்படிங்கிறதுனால நான் இது மாதிரி மேக் பண்ணியிருக்கேன். நமக்கு உள்ளார இது மாதிரி வரி டைப் கூட போடும் பொழுது உள்ளார அதிகமாக எந்த கலர் தெரியுதோ அந்த கலரில் இன்னர் ஒயர் எடுத்து போட்டால் கூட பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறமால ஹேண்டில் எல்லாமே நான் வந்து உள் ஒயர் கொடுத்து தான் போடுவேன். இதுக்கு வந்து இந்த வரி டைப்பில் வந்து எப்படி ஒரு நாட்டில் வந்து அந்த லைட் வயலட்டும் சாண்டலும் ஜாயிண்ட் ஆகிருக்கோ அது மாதிரி ஹேண்டில் தெரியணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து டாட் ஹேண்டில் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த கூடைக்கு வந்து இந்த ஹேண்டில் எப்படி செட் ஆகிருக்கு. டாட் ஹேண்டில் போட்டு இந்த கூடையை வந்து நான் மேக் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கூடை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னா. இது மாதிரி நீங்கள் எந்த கலர் செலெக்ஷன்ஸ் எந்த டிசைன் சொல்கிறீங்களோ நான் அதே மாதிரி மேக் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. இது மாதிரி கூடைங்கெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு வந்து நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து இது வந்து பேரட் க்ரீன் இருக்கு இல்லையா, அந்த பேரட் க்ரீன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேரட் க்ரீன் தான். அதுக்கப்புறம் வந்து நான் கீழே வந்து பார்டருக்காண்டி வந்து பிளாக் மட்டும் ஒரு 4 லைன் கொடுத்துருக்கேங்க. 4 லைன் கொடுத்து இந்த ரெட் கலர் ஒயரில் வந்து டிசைன் பண்ணியிருக்கேன் சும்மா.
நமக்கு இந்த டிசைனில் வந்து இது மாதிரி ப்ளைனாக உள்ள பேஸ்கெட்டில் வந்து நீங்கள் ஸ்வஸ்திக் டிசைன், அப்படி இல்லைன்னா லயன் பேஸ்கெட் அப்படியே லைனாக போடுற மாதிரி, இல்லை ஃப்ளவர் மாதிரி, இது மாதிரிலாம் செட் பண்ணி தர சொன்னீங்கன்னா வந்து நான் மேக் பண்ணி கொடுப்பேன். அது மாதிரி உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதே மாதிரி ரெடி பண்ணி கொடுப்பேன். இந்த கூடையும் பாருங்கள், இந்த கூடையுமே என் வீட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து எனக்கு கேட்டிருக்காங்க. இந்த கூடையெல்லாம் நான் எப்போ அவங்களுக்கு கொடுக்குறேனோ அப்போ வந்து நான் வந்து கீழே வந்து குமிழ் அடித்து கொடுத்துருவேன். கீழே பாருங்கள், பேஸ் வந்து குச்சி சொருவிருக்கேன். இந்த கூடைக்கும் இந்த கூடைக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுனா, இதோட நாட்ஸ் வந்து இது 25 நாட்ஸ் போட்டு பேஸ் வந்து 10 போட்டிருக்கேன். அவங்க வந்து இந்த 2 roll கூடையிலேயே கொஞ்சம் கொஞ்சம் பெரிய கூடையாக கேட்டதுனால வந்து நான் அது மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் வந்து 10 போட்டிருக்கேன், கீழே வந்து 25, நீளம் 25. இதோட மெஷர்மெண்ட்ஸ் வந்து என்ன அப்படின்னா 6.75 அடியில் 25 ஒயர், பேஸ் வந்து 10 எடுத்துக்கணும். ஹைட் வந்து 23 போட்டிருக்கேன். இதில் வந்து ஹைட் வந்து 22 தான் போட்டிருப்பேன். இதில் வந்து ஹைட் வந்து 23 போட்டிருக்கேன். 23 போட்டு அதில் தான் ஒரு ஒயர் மடக்கி விட்டுருக்கேன். உள்ற பாருங்கள், full and full parrot green தான். அதனால வந்து நான் அந்த இதுலேயே வந்து உள் ஒயர் எடுத்துக்கிட்டதுனால எனக்கு வந்து ஒன்றும் தெரியாது. ஃபுல்லாகவே க்ரீனுங்கிறதுனால எனக்கு இந்த கூடையில் வந்து ஹேண்டில் செட் பண்ணியிருக்கிறதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இதோட ஹேண்டிலும் வந்து என்ன அப்படின்னா 2 ஒயர் உருட்டு ஹேண்டில் தான் போட்டிருக்கேன். வெறும் ஃபுல்லாக ப்ளைனாகவே கொடுத்துருக்கேன். நமக்கு வேணும் அப்படின்னா என்ன பண்ணிக்கலாம், அந்த ரெட்டில் டிசைன் கொடுத்துருக்கிறதுனால அந்த ரெட்டு ஒன்று க்ரீன் ஒன்று அது மாதிரி வச்சு 2 ஒயர் உருட்டு ஹேண்டில் அப்படியும் போட்டுக்கலாம். இந்த கூடை பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கே எவ்வளோ எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா. இது மாதிரி கூடைங்கெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கங்க. நான் வந்து லஞ்ச் பேக்லாம் போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னோடய அடுத்த வீடியோவில் வந்து எனக்கு 2-3 லஞ்ச் பேக் வந்து ஆர்டர் வந்திருக்கு. அந்த கூடைங்க தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கூடையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இது மற்றவங்களுக்கும் ஷேர் ஆகும். கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.